MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக திரை உலகில் விவாகரத்துகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. குறிப்பாக நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யாவுடைய விவாகரத்து, இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷோடைய விவாகரத்து, யுவன் சங்கர் ராஜாவுடைய விவாகரத்து, அதே போல் சமந்தாவுடைய விவாகரத்து, இதன் தொடர்ச்சியாக நடிகர் ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தி உடனான விவாகரத்து அறிவிப்பு. மற்ற நடிகர்களுக்கு விவாகரத்து என்பது ஒரு பெரிய பேசுபடு பொருளாக மாறலை. சரி, அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம், விவாகரத்துங்கிறது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவங்க யாரோட சேர்ந்து வாழணும் வாழக்கூடாதுங்கிறத முடிவெடுக்கிறது ரெண்டு பேருக்குமே உரிமை இருக்குது. அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்க செலிபிரிட்டியாக இருப்பதனால பேசுபடு பொருளாக மாறினாங்க. ஜெயம் ரவி ஆர்த்திக்குமான அந்த உறவு பிரிதலோ இல்லை உறவு புரிதலோ ரெண்டு பேருக்குமானது. அதை பேசுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. எது வரைக்கும் ரெண்டு பேரும் சமூக வலைதளங்களில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யாத வரைக்கும். கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தியுடனான அந்த திருமண உறவை நான் முடிச்சுக்கொள்கிறேன், மிகுந்த யோசனைகளுக்கு பிறகு இந்த முடிவை நான் எடுக்கிறேன், இது எங்கள் ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட விஷயம் என்பதனால எங்களுக்கான மதிப்பு கொடுங்கன்னு சொல்லி ஒரு பொது வழியில் ஒரு கடிதம் வெளியிடுறாரு, ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதோடு தொடர்ச்சியாக ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தி என்ன பண்றாங்க, அவங்க ஒரு கடிதம் வெளியிடுறாங்க. ஜெயம் ரவி அறிவித்திருக்கிற இந்த விவாகரத்து தொடர்பான அறிக்கை என்பது என்னுடைய கவனத்திற்கோ என்னுடைய ஒப்புதலுக்கோ வரல. நான் என்னுடைய கணவரோடு மனம் விட்டு பேச பலமுறை முயற்சி பண்ண நடக்கலை. என் கணவரை இப்போதும் நான் சந்திக்க விரும்பின முடியலை. அவர் ஏன் இப்படி நடந்து கொள்றாருன்னு தெரியலன்னு சொல்லி தன் தரப்பு நியாயத்தை சொல்லி அவங்க ஒரு அறிக்கை விட்டாங்க. சமூக வலைதளமே பத்திக்கிச்சு. இப்படியா இருப்பீங்க, ஒரு மனைவி கிட்ட சொல்லாமல் நீங்க நடந்து கொள்வீங்கன்னு சொல்லி ஜெயம் ரவி குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. அதே போல ஆர்த்தி அவர் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அவங்க அதில் குறிப்பிடும் போதே, என்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருதி இப்போ நான் இதை பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனால் பேசாமல் இருந்தோம்னா, ஒரு பொய்க்கான விளக்கத்தை கொடுக்காம இருந்தோம்னா காலம் கடந்து அது உண்மையாக மாற வாய்ப்பு இருக்குது, ஒரு பொய்யே உண்மையாக மாற வாய்ப்பு இருக்கிறது, அதனால தான் நான் இதுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஜெயம் ரவி தரப்புலேருந்து சில யூடியூபர்ஸ்களை அழைச்சி அவர் பேசியிருக்காரு, அவர் தன் தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்காரு. இப்போ சமூக வலைதளங்கள் அது வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி ஜெயம் ரவிக்கும் பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட கோவாயில் இருக்கக்கூடிய ஒரு பாடகி ரெண்டு பேருக்கும் ஒரு நட்பு இருக்கிறது. இந்த நட்பு தான் இந்த திருமண பந்தம், இந்த விவாகரத்து நடப்பதற்கான ஆரம்ப புள்ளியே அப்படின்னும் பேசப்படுகிறது. உண்மையிலே ஜெயம் ரவியுடைய வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கிறது, ஆர்த்தியை ஏன் அவர் வந்து விவாகரத்து பண்ண விரும்புகிறாரு, கெனிசாக்கும் அவருக்குமான நட்பு என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது ஜெயம் ரவிக்கான தனிப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல, இது பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. அதனால தான் இதை நம்ம பேசுகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அழகான குடும்பம் யாரு கண்ணு பட்டுச்சோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உண்மையிலேயே ஒரு அழகான குடும்பம் ஜெயம் ரவி அவர்கள் குடும்பம். ஒரு பொங்கலோ தீபாவளியோ தெரில, ஜெயம் ரவி குடும்பத்தோடைய புகைப்படம் வந்து சமூக வலைதளங்களில் வெளியே வந்துச்சு. நிறைய பேர் இதை வந்து அழகான குடும்பம், ரொம்ப அழகான குடும்பம் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. 2 ஆண் குழந்தைகள். 2009 சுஜாதா விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பாளர் அவருடைய மகளைத்தான் வந்து ஜெயம் ரவி திருமணம் பண்ணிக்கிறார். ஜெயம் ரவி திருமணம் பண்ண பிறகு 2 குழந்தைகள் பிறக்குது, குடும்பம் நல்லா போய்கிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஜெயம் ரவி இந்த குடும்பத்தோடைய அட்டாச்சாக இருக்கார், ரொம்ப பாசமாக இருக்கார். ஏன் இந்த குடும்பத்தை வந்து முழுக்க முழுக்க ஜெயம் ரவியுடைய மாமியாருக்கு வந்து 2 பெண் குழந்தைகள், அவங்க மாமியார் கூட பிறந்ததும் 4-5 பெண்கள், முழுக்கவே பெண்கள் நிறைந்த ஒரு குடும்பம். அந்த பெண்கள் நிறைந்த குடும்பத்தில் முதல் ஆணாக வெளியிருந்து வந்த ஒரே நபர் ஜெயம் ரவி தான் அப்படின்னு சொல்லி அவங்க மாமியாரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, சுஜாதா விஜயகுமார் அவர்கள். அப்போ போறாரு. ஜெயம் ரவியை பொறுத்தளவில் சின்ன பிள்ளையிலிருந்தே தன்னுடைய ஃபேமிலியோடு பெரிய அட்டாச்சாக இருந்தவர். அவரை வந்து ஒரு பூஸ்ட் பண்ணி தூக்கி விட்டது யாருன்னா ஒட்டுமொத்த குடும்பமும். மோகன் ராஜா அவர்கள், அதே போல் அவருடைய தந்தை மோகன் அவர்கள், அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய தங்கை எல்லாம் அந்த குடும்பமே ஒரு ரொம்ப ஒரு ஜெயம் ரவி மேலே வந்து ஒரு பெரிய பாசம் வச்சு அவரை எப்படியாவது ஹீரோ ஆக்கிடணும் அப்படின்னு தள்ளி விடுறாங்க. ஜெயம் படமாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தடுத்து வந்த ஒவ்வொரு படங்கள்லையுமே அவங்க குடும்பத்துடைய பெரிய பங்களிப்பு இருக்கிறது. தான் அவரை ஹீரோவாக கொண்டு போய் நிப்பாட்டினது ஜெயம் ரவியுடைய அண்ணனும் அவங்களுடைய அப்பாவும் தான். அப்போ அந்த குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு இவரது வந்து தனி வீடாக தனி குடித்தனம் நடத்திக்கிட்டு இருக்காரு. தனி குடித்தனம் நடக்கும்போது ஒரு பெரிய மரியாதை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கணும், பெரிய மரியாதை கிடைச்சிருக்கணும் அப்படிதான் நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம். ஆனால் ஜெயம் ரவி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஜெயம் ரவிக்கு 3 அக்கௌண்ட் இருந்திருக்கு. அதில் 2 அக்கௌண்ட்டு மனைவி பேரில், அவங்க வீட்டில் 3 அக்கௌண்ட்டு, 2 அக்கௌண்ட்டு மனைவி பேரில், ஒரு அக்கௌண்ட்டு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு மனைவியும் இவரும் சேர்ந்து இந்த ஏடிஎம் கார்டு, இதனுடைய ஓடிபி போகக்கூடிய அலைபேசி நம்பர் எல்லாமே மனைவியுடைய அலைபேசியில் இருந்திருக்கு. ஜெயம் ரவி எங்கேயாவது போய் ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறாரு, ஒரு ஆம்பளை, ஒரு ஹீரோ, ஒரு 4 நண்பர்கள் இருப்பாங்க, ஒரு வெளிநாட்டுக்கு படப்பிடிப்பு போவாங்க, வெளியே போவாங்க, ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாரு, இல்லை ஒரு பரிசு பொருள் வாங்கி கொடுப்பாரு, தெரிஞ்ச நண்பர்களுக்கு பரிசு கொடுப்பாரு. நீ என்ன வாங்கின, இப்போ என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ எப்படி ஒரு 1.5 லட்ச ரூபா பில்லு வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு? இப்போது திடீர்னு வெளிநாட்டில் ஷூட்டிங் போகும்போது ஒரு டெபிட் கார்டை இப்போ வந்து டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ அவர் வந்து போட்டார்னா, இந்த இந்நேரத்தை யாருக்கு நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே தான் வந்து கம்பெனிலேருந்து பண்ணி கொடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணின்னு சொல்லி இந்த கேள்வியில் கேட்டிருக்காங்க. இது அவருக்கு ஒரு பெரிய மன உளைச்சலாக இருக்குது. எந்த இடத்துல ஜெயம் ரவிக்கும் அவருடைய மனைவிக்குமான கருத்து முரண், அது கருத்து மோதலாக மாறி இருக்கு அப்படின்னா, ஒரு மனக்கசப்பாக உருவாயிருக்கு அப்படின்னா ஜெயம் ரவி தரப்புலேருந்து சொல்லப்படுவது. தனி ஒருவன் படத்தில் பார்ட் 2 எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. 2018 இது அறிவிக்கப்படுகிறது. இந்த பார்ட் 2 எடுப்பதற்கு ஜெயம் ராஜா இருக்கார் இல்லையா, அவரே வந்து இந்த பார்ட் 2 வந்து தயாரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி முடிவு பண்ணும்போது சம்பளத்தை குறைச்சிக்கணும்னு சொல்லி அண்ணன் கம்பெனி, சொந்த கம்பெனி சம்பளத்தை குறைச்சிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனைவி தரப்புலேருந்து அவங்க தான் மேனேஜரு, அவங்க தான் ஆடிட்டரு, அவங்க தான் அக்கௌண்ட்ஸு எல்லாமே பார்க்குறாங்க. இவருக்கான கால் ஷீட் புக் பண்ணுறது எல்லாமே அவங்க மனைவி தரப்புலேருந்து இல்லை இல்லை குறைச்சிக்க முடியாதுன்னு இருக்காங்க. அப்போ அவருக்கு ரொம்ப ஒரு மனசு கஷ்டப்பட்டிருக்கு. நம்ம அண்ணன் அவன் தான் நம்மளை ஹீரோ ஆக்கினா, ஆனால் நமக்கு அவனுக்கு சம்பளத்தை குறைச்சி கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கு. சரி, அதுக்கு கால் ஷீட் கொடுக்கலாம், டேட்டு கொடுக்கலாங்கும் போது அம்மாவுக்கு 3 படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ தான் அடங்கமறு, சைரன், பூமி இந்த 3 படங்களையும் வரிசையாக தன்னுடைய மாமியாருடைய நிறுவனத்திற்கு ஜெயம் ரவி பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த படத்திற்கான லாப கணக்கில் கேட்கும்போது படம் வந்து நஷ்டமாயிருச்சு, லாபம் இல்லைன்னு சொல்லி அந்த தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. பூமி படத்தை பொறுத்தளவில் அது ஹாட் ஸ்டார் ரிலீஸ் ஆகுது, போட்ட பணம் கிடைச்சிருது. ஏன்னா அந்த நேரத்தில் ஹாட் ஸ்டார் வந்து அதிக விலை கொடுத்து படங்களை வாங்கிட்டு இருந்தாங்க. அது கொரோனா லாக்டவுன் காலகட்டம். முதல் படம் பூமி, அது நல்ல லாபம் வந்துருது. அடுத்து அடங்கமறு வருது. அடங்கமறு படம் பெரிய லெவலில் பேசப்பட்ட படம், சொல்ல போனால் பெரிய லெவலில் வெற்றி பெற்ற படம். அந்த படத்துக்கும் அதிக லாபம் கிடைச்சிருது. அதே போல் வந்து சைரன் படமும் டீசெண்டான ரிவ்யூ வந்துச்சு, படமும் நல்ல விலைக்கு விற்கப்பட்டுக்கிறது. ஓடிடியில் வந்த பிறகு கூட அந்த படம் வந்து பேசும் பொருளாக மாறிடுச்சு. அப்போ அந்த படத்துக்கு லாபம் கிடைச்சிச்சு. லாபம் கிடைச்சிருக்கு. இவர் தனக்கு தெரிஞ்ச தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாத்தையும் விசாரிச்சிருக்காரு, இந்த 3 படங்களுக்கும் என்ன லாபம் கிடைச்சிருக்குன்னு. அப்போ நல்ல லாபமே கிடைச்சிருக்கு, படம் ஒன்றும் நஷ்டம்லாம் அடையலை, போட்ட பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த பக்கம் அவர் விசாரித்த பிறகு அங்கே போய் கேட்டால் இல்லை நஷ்டம்னு சொல்லி கணக்கு காட்டியிருக்காங்க. அது அவருக்கு பெரிய மன உளைச்சல் கொடுத்துருக்கு. இது எல்லாவற்றையும் தாண்டி படப்பிடிப்பு தளங்களுக்கு ஜெயம் ரவி போகும்போது அங்கே இவர் யாரோ ஒருத்தர் கண்காணிப்பது போல அவர் உணர்ந்திருக்காரு. யார் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கு, நம்மளை ஒரு யாரோ வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. கேட்கும்போது வந்து இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு சமாளிச்சிருக்காங்க. ஆனால் ஜெயம் ரவி என்னென்ன பண்ணுறாரு, யாரு கூடயாவது பேசுறாரா, யாரு கூடயாவது பழகுறாரா, வேறு எதுவும் பழக்க வழக்கம் இருக்கா அப்படின்னு முழுமையாக கண்காணிச்சிருக்காங்க. சாதாரணமாக நண்பர்களுக்கு ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு அவர் பொருள் வாங்கினா கூட, இல்லை ஒன்று ஓட்டுநருக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா கூட, இல்லை ஓட்டுநர் மூலமாக தன்னுடைய அசிஸ்டன்ட் மூலமாக ஒரு 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கூட இப்போ என்ன வாங்குனீங்க அப்படிங்கிற கேள்வியை aarthi கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல தான் ஜெயம் ரவி மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு. இது எல்லா சம்பாதிக்கக்கூடிய ஆண்களுக்கும் வரக்கூடிய ஒரு கோபம் தான். நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு குறைந்தபட்சமாக செலவு செய்யறதுக்கு ஒரு வந்து ஊதாரித்தனமாக செலவு செய்கிறாங்க, நண்பர்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க, இல்லை வந்து குடியும் குடுத்தனமாக இருக்காங்க அப்படின்னா அந்த மனைவி கேள்வி கேட்பதில் எந்த தப்பும் இல்லை. ஜெயம் ரவி குறித்து ஃபீல்டுலையும் சரி சமூக வலைதளங்களையும் சரி ஒரு பெரிய தவறான அபிப்பிராயம் கிடையாது, ஒரு நெகட்டிவ் இமேஜ் கிடையாது. சொல்லப்போனால் பெரிய லெவலில் விமர்சனங்களில், வதந்திகளில், இந்த மாதிரியான கிசுகிசுகளில் சிக்காத ஒரு ஹீரோ அப்படின்னா ஜெயம் ரவின்னு சொல்லலாம். அவர் மீது ஒரு குடும்பத்துக்கான பெண்கள் ஆடியன்ஸு, குழந்தைகள் வந்து பெரிய ஆடியன்ஸ் கொண்டு இருக்கு. சமீபத்தில் அவருடைய வந்த படங்களில் தனி ஒருவனாக இருக்கட்டும், கோமாளியாக இருக்கட்டும், பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், அடங்க மருவா இருக்கட்டும், எல்லா படங்களுமே பெரிய லெவலில் வந்து வெற்றி பெற்றதை தாண்டி ஜெயம் ரவிக்குன்னு அந்த படங்களில் ஒரு பெரிய இமேஜ் இருந்தது. அவருக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, ரசிகை கூட்டம் இருக்குது, குழந்தைகள் அவருக்கு வந்து பெரிய ஆடியன்ஸாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லையோ தவறான காரியங்கள்லையோ இல்லை பெரிய போதை பழக்க வழக்கங்களையோ ஈடுபட்டதாக எந்த செய்தியும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கணவராக இருந்தால் அவங்க திருத்த முயற்சி பண்ணியிருப்பதில் இல்லை கண்காணிப்பதில் கட்டுப்படுத்துவதில் எந்த தவறும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒருத்தரை அவங்க ஏன் கண்காணிக்கணும், ஏன் கட்டுப்படுத்தணும்? இதை எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் பொய்யா, இது ஜெயம் ரவி சொல்றதானே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் மிக வைரலாக பரவுகிறது. நடிகர் விக்ரம் அவர்கள் வந்து ஜெயம் ரவி குறித்து பேசுறாரு. பொன்னியின் செல்வன் டயத்தில் பேசுறதா அது. அவர் சொல்றாரு, ஜெயம் ரவிட்ட வந்து நான் பணம் கேட்டேன், எவ்வளோ எவ்வளோ வச்சுக்கோங்கும் போது அவன்கிட்ட பணம் இருக்காது, அவன் போயிட்டு அவன் மனைவிட்ட போயிட்டு ஒரு 5000 வாங்கிட்டு வருவான், என் ஒய்ஃப்ட்ட தான் கேட்கணும்னு சொல்லுவான், அதிகபட்சம் 5000 தான் வச்சிருப்பான். ஒரு நடிகர் கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடியவர் குறைந்தபட்சமாக லட்சங்களில் கூட வச்சுக்க முடியாமல் 5000 ரூபா தான் வீட்டிலேருந்து கொண்டு வருவான், எதுவாக இருந்தாலும் மனைவிட்ட கேட்கணும்னு தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி நடிகர் விக்ரம் ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக சொல்றாரு. அதை ஒரு கிண்டலா கேலியே சொன்னார். இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும், அவங்க டைவர்ஸ் வரும், இதுவே அதுக்கான காரணமாக இருக்கும்னு அவர் சொல்லல, அவன் அவ்வளோதான் வச்சிருப்பான்னு சொல்றாரு. அப்போ முழுமையாக அவர் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத இதுலேருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி அவர் வெளிநாட்டுக்கு பயணப்பட்டால் கூட 50,000 ரூபாய் எண்ணி கொடுத்துருவாங்களாம். இந்த கில்லி படத்தில் வந்து மொத்தமாக பணத்தை சரசரன்னு எண்ணிட்டு ஆசிஸ் வித்யார்த்தி வந்து 100 ரூபாய் எடுத்து விஜய்கிட்ட கொடுத்து பத்திரமா செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி ஜெயம் ரவியை ஒரு குழந்தை மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் நான் ஒன்றும் இன்னோசென்ட்டும் கிடையாது, நான் ஒன்றும் லூஸும் கிடையாது, நான் ஏன் வந்து இவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்? இதை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு யூடியூபர் வந்து ஜெயம் ரவி வந்து அந்த யூடியூபரை பார்த்து பேசியிருக்காரு. அவர் சொல்றாரு, என் வீட்டில் வேலைக்காரங்களுக்கும் வேலைக்காரிக்கும் இருந்த மரியாதை கூட எனக்கு அந்த வீட்டில் இல்லை, அந்த இடத்துல தான் ஜெயம் ரவி அந்த வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு.
போனால் ஏதாவது குடும்பம் ட்ரிங்க் கேட்குற போதுல அவங்க எஸ்பெஷலி வேற ஊர்ல இருக்கும்போது 1000 baht or 1000 rupees சொல்ற மாதிரி ஐயோ நேரா அவங்ககிட்ட போவேன், மச்சான் பைசா இருக்கா அண்ணா, என்கிட்ட இல்லைண்ணா 500. அவங்ககிட்ட அதே கதை தான். அவன் போய் அவன் ஒய்ஃப் கிட்ட வாங்கி வந்து கொடுப்பான். ஸோ.
ஒரு பொண்ணு விவாகரத்து காரணமாக இருந்தால் அந்த பொண்ணுடைய கேரக்டரை அசசேட் பண்ணுவாங்க, அவங்க தப்பானவன்னு பண்ணுவாங்க. ஒரு ஆண் விவாகரத்து காரணமாக இருந்தால் அவன் பொதுவெளியில் வந்து ஒரு மனைவியை பற்றியோ தன் பெண்ணை பற்றியோ சொன்னால் இவன் தப்பானவன், இவன் வேற பெண்ணோட தொடர்பு வந்திருப்பான், இவனுக்கு எக்கச்சக்க பழக்கம் இருந்திருக்கும், கெட்ட பழக்கம் இருந்திருக்கும், இவன் ராக் குடிகாரனாக இருந்திருப்பான் அப்படின்னு விமர்சனம் பண்ணுவாங்க. இது பொது வாழ்க்கையில் பொது வழியில் சகஜம்தான். அதே போல தான் ஜெயம் ரவியும் விமர்சனத்துக்கு உட்படப்பட்டிருக்காரு. ஜெயம் ரவி இந்த டிப்ரெஷனில், இந்த மன உளைச்சல்ல ஒரு பெரிய செலிபிரிட்டியாக லட்சக்கணக்கான மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஹீரோ, அவருக்குன்னு ஒரு சின்ன ஈகோ இருக்கும்ல, எவ்வளோ பேர் நம்மளை கொண்டாடுறாங்க, எத்தனை பேர் ரசிக்கிறாங்க, எத்தனை பேர் கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, நமக்கு வீட்டில் மரியாதை இல்லையே, வீட்டில் மதிக்கலையே, நம்மளை கட்டுப்படுத்துறாங்களே, நம்மளை வந்து இவ்வளவு டிப்ரெஷனுக்கு உள்ளாக்குறாங்களே, நம்மளை ஏமாத்துறாங்களே, கார் இருக்குது அவங்க பேர் தான் இருக்குது, வீடு அவங்க பேர் தான் இருக்குது, சொத்து அவங்க பேர் தான் இருக்குது, நகை எல்லாமே அவங்களுக்கு தான் வாங்கி கொடுக்குறோம், அப்படி இருந்து நம்மளை நம்ப மாட்டுறாங்களே அப்படிங்கிற மன உளைச்சல்ல அவர் வந்து ஒரு ஹீலிங் சென்டரை தேடி போயிருக்கதாக சொல்றாரு. அந்த ஹீலிங் சென்டர் தான் கோவாவில் பாடகி கெனிஷா நடத்தக்கூடிய ஹீலிங் சென்டர். அவங்க ஒரு பிரபலமான பாடகி, பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழ் பெண் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ கோவாவில் போயிட்டு ஒரு பெரிய பாடகியாக பப்பில் பாரில் இந்த கோவாவில் இருக்கக்கூடிய இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய நட்சத்திர விடுதிகளை பாடக்கூடிய ஒரு பெரிய பாடகி அவங்க. அதே போல் ஹீலிங் சென்டர் வச்சு நூற்றுக்கணக்கான பேருக்கு வந்து ஹீலிங் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்ச ஒரு ஹீலர்னு சொல்கிறாங்க. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி ஒரு நண்பர்கள் மூலியமாக அங்கே போயிருக்காரு. அதில் அவருக்கு ஒரு பெரிய அமைதி கிடைத்திருக்கிறது. அதில் ரெண்டு பேருக்குமான நட்பு உருவாகிறது. இந்த நட்பு தான் ஒட்டுமொத்தமான இந்த விவாகரத்துக்குமான காரணமாக இப்போ சமூக வலைதளங்களை கட்டமைக்கப்படுது. அதை ஜெயம் ரவி மறுத்திருக்காரு. இவங்க ஒரு நல்ல ஹீலரு, ஒரு பெரிய சிங்கரு, அது இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்யூச்சரில் ஒரு ஹீலர் சென்டர் வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை வைக்க நினைப்பதையும் அதை வைப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற செய்தியை, யாராலும்னா நேரடியாக ஒரு மனைவிக்கு தான் செய்தி சொல்கிறாரு, யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. வாழ விடு, என்னையும் அவங்களையும் சம்மந்தப்படுத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லி ஜெயம் ரவி சொல்கிறாரு. கெனிசா தரப்புலேருந்து அவங்களும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹீலிங் பண்ணுறதுக்காக வந்தார், அது ரெண்டு பேருக்கும் நட்பு இருக்கிறது, எங்கள் ரெண்டு பேருக்கும் தேவையில்லாமல் நீங்கள் வந்து பிரச்சனை உருவாக்காதீங்க, aarthi சைடில் என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது, ரெண்டு பேரும் நீங்களே வந்து பேசி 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 எங்களுக்குள்ள எதையும் உருவாக்கிறாதீங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. தமிழ் பழமொழி சொல்வது போல மதியாதார் தலைவாசல் மிதியாதே. அது மனைவியாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்தாலும் மதிக்கலைன்னா அந்த இடத்துக்கு நம்ம போகிறது, அந்த இடத்துல நம்ம இருக்கிறது அது சரியாக வராது. ஒரு மனிதனுக்கு பணத்தை விட, பெரிய செல்வத்தை விட, புகழை விட, ஒரு ஒரு வைரத்தை விட, தங்கத்தை விட, எல்லாத்தையும் விட மரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மரியாதை இல்லைன்னா அவன் எந்த இடத்துலையும் இருக்க முடியாது. இது அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பொருந்தும், பெரிய நிறுவனத்தில் பணி செய்வங்களுக்கும் பொருந்தும், ஒரு தொழில் அதிபர்களுக்கும் பொருந்தும், ஒரு சாதாரண ஒரு ஹோம் மேக்கருக்கும், ஒரு வீட்டில் இருக்கவனுக்கும், ஒரு இளைஞனுக்கும் எல்லாருக்கும் பொருந்தும். எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கான மரியாதை, சுய மரியாதை, அந்த டிக்னிட்டி அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா ஒரு மனிதன் வெடிச்சு கிளம்புவான். கிட்டத்தட்ட 2009 திருமணம் நடந்திருக்கிறது. ஒரு 10-12 ஆண்டுகள் அவர் சகிச்சுக்கிட்டு தான் போயிருப்பதா அவர் தரப்பில் சொல்றாரு. நம்ம ஜெயம் ரவியுடைய மனைவி aarthi அவர்கள் தரப்பிலிருந்து பல செய்திகள் சமூக வலைதளங்களில் மறைமுகமாக பரப்பப்படுது. ஜெயம் ரவி குறித்து பரப்பப்படுது. ஜெயம் ரவிக்கு வேண்டாதவர்கள் பல பேர் இந்த நேரத்தை பயன்படுத்தி, ஏன்னா சினிமாக்குள்ள பல போட்டிகள் இருக்கும், ஜெயம் ரவி வீழ்த்துறதுக்கே பல பேர் இருப்பாங்க, ஜெயம் ரவிட்ட வாய்ப்பு கேட்ட தயாரிப்பாளர் இருப்பாங்க, ஜெயம் ரவிட்ட வாய்ப்பு கேட்ட இயக்குனர் இருப்பாங்க, ஜெயம் ரவியை பிடிக்காத நடிகர் இருப்பாங்க. அவங்க முடிச்சு விடு, இதோட சேர்த்து அவன் குடும்ப வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆகும்போது அவனுடைய திரை வாழ்க்கையும் டிஸ்டர்ப் ஆகும், யாரும் அவனை வச்சு தயாரிக்க மாட்டாங்க, மொத்தமாக முடிச்சு விட்றலாம். ஒரு காம்படிட்டர் இருப்பாங்க இல்லையா, அந்த காம்படிட்டர் இதை பயன்படுத்தி கொண்டு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடக்குது. எனக்கு தனிப்பட்ட முறையில் ஜெயம் ரவி அவர்களை ரொம்ப பிடிக்கும். அவர் மேல ஒரு அன்பும் உண்டு, ஒரு மரியாதையும் உண்டு.
நிறைய திரைத்துறை சார்ந்த நண்பர்கள், இயக்குநர்கள், அண்ணன்மார்கள்லாம் பேசும்போது நல்ல மனுஷன், நல்ல ஹியூமன், ஒரு ஒரு சமூக பற்று கொண்ட ஒரு இளைஞன், ஒரு கலைஞன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருடைய வாழ்க்கையில் இப்படி நடந்து நமக்கு உண்மையிலே பெரிய வேதனை தான். அவருடைய குடும்பத்தோடு அவங்க பையன்லாம் அந்த படத்தில் நடிச்சிருந்தார், டிக் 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 படத்தில் நடிச்சிருந்தார். பையனுக்குனே ஒரு சாங் உண்டு. அது ஒரு ஒட்டுமொத்தமான தந்தைகள் வந்து தன் மகனுக்கு பாடுகிற ஒரு டெடிகேஷன் சாங் போல் அந்த பாட்டு வந்து அமைஞ்சுது. அப்படிப்பட்ட குடும்பத்து மேலே அவ்வளோ அட்டாச்மெண்ட்டு, பிள்ளைகள் மேலே அவ்வளோ பாசம். இப்படி இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கையில் இப்படி நடந்தது என்பது மிகப்பெரிய வேதனைக்குரியது, கஷ்டத்துக்குரியது, அது எந்த மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு இடத்துல மரியாதை குறைவு ஏற்பட்டிருக்கிறது, அவருடைய கண்ணியத்துக்கு குறைவு ஏற்பட்டிருக்கிறது. அவர் இவ்வளோ பெரிய ஹீரோவா இமேஜா உயர்ந்து வந்தும் கூட அவர் யாரெல்லாம் அவரை உயர்த்தி விட்டாங்களோ, எந்த அண்ணனால எந்த அப்பாவால் உயர்ந்துட்டாங்களோ அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத இடத்துல அவர் இருக்கும்போது ஒரு இடத்துல அவர் வெடிக்க தானே செய்வார். தவறு செய்வது என்பது மனிதனுடைய இயல்பு தான். அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கும் மனிதனுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ மிருகங்களுக்கு வந்து தவறை திருத்திக்கொள்ள வாய்ப்பு கிடையாது. அது வேட்டையாடுவது அவருடைய குணம், அது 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 ஒரு கேரக்டராகவே இருக்கும். ஆனால் மனுஷன் அடிச்சிட்டோம்னா அது திருப்பி மன்னிப்பு கேட்கறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு கொலையை பண்ணிட்டா கூட திருந்தி வந்து அந்த கொலையால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உதவி செய்யறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஜெயம் ரவியும் அவருடைய மனைவியும் மீண்டும் இணைந்து வாழ்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இயற்கையும் இந்த சூழலும் உருவாக்கி வச்சிருக்கு. ஆனால் அது ரெண்டு பேருக்குமான புரிதலாக அமையணும். ரெண்டு பேரும் பரஸ்பரம் பேசிக்கொள்ளணும். அவங்க முழுமையாக தன்னுடைய கேரக்டரை மாற்றிக்கொள்ளணும். சொல்லப்போனால் அவங்க பக்கமும் சில நியாயங்கள் கூட இருக்கலாம். இவர் சொல்கிறாரு, நான் பிறந்த நாளில் வந்து ஹோட்டலில் காத்திருந்தேன், அவங்க கடைசி வரைக்கும் வரல, அன்றைக்கி அவங்க ஸ்ரீலங்கா போயிட்டாங்க. பல முறை நான் வந்து என் பிள்ளைகள் மீது பாசம் வச்சு என் பிள்ளைகளை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அவங்க பார்க்கவே அனுமதிக்கலன்னு சொல்லி ஜெயம் ரவி சொல்கிறாரு. ஜெயம் ரவி நான் பலமுறை பார்க்க முயற்சி பண்ணேன். சமீபத்தில் நடந்த ஒரு ஆடியோ லான்ச்சு கூட நான் வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணேன், பேச முயற்சி பண்ணேன். அதெல்லாம் அவர் வந்து தவிர்த்துட்டாரு, ஆட்களை வச்சு பேச மறுத்துட்டாரு அப்படின்னு ரெண்டு பேரும் தன்னுடைய தரப்பை மாறி மாறி வந்து சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல் தீர்க்கப்பட்டு இணைவதற்கான சாத்தியங்கள் இருக்குது. ஆனால் அது ரெண்டு மனங்கள் சம்மந்தப்பட்டது. இது சமூக வலைதளங்களுக்கு வந்ததுனால இதில் வந்து ஜெயம் ரவி அவருடைய பெயர் வந்து கடுமையாக விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டதுனால ஒரு பெண் சொல்கிறதா நியாயம், ஒரு பெண் வந்து பொதுவெளிக்கு வந்து பேசிட்டாலே அவ சொல்கிறதா நியாயம் அப்படிங்கிற கூற்று இருப்பதனால தான் இதை நம்ம பேசுகிறோம். இது ஜெயம் ரவி அவர்களுடைய தனிப்பட்ட முடிவு. ஆனால் ஜெயம் ரவி கடந்த 10 ஆண்டுகளமாக கடுமையாக மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு அப்படிங்கிறத மட்டும் எந்த மாற்று கருத்து இல்லை. ஜெயம் ரவியை அவருடைய மனைவி aarthi எந்த அளவுக்கு கட்டுப்படுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்னன்னா, ஜெயம் ரவியுடைய இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டு வந்து அவங்க மனைவிட்டு தான் இருந்திருக்கு.
அந்த இன்ஸ்டாகிராமை மீட்டெடுக்கிறதுக்கே அவர் பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திருக்காரு. அதுக்கு ஒரு அடையார் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாரு. அது சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் பேசப்பட்டது, தன் மனைவி மீது புகார் கொடுத்த ஜெயம் ரவி அப்படின்னு சொல்லி. ஆனால் புகாரில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டை மீட்டு தரும்படி கேட்டிருக்காரு. தன்னுடைய பாஸ்போர்ட்டு, தன்னுடைய ஆதார் கார்டு, தன்னுடைய டிரைவிங் லைசன்ஸு, பேன் கார்டு, அப்புறம் தன்னுடைய உடைமைகள், ட்ரெஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, வேலட்ஸு, இதெல்லாமே, இதை எல்லாத்தையும் மீட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவர் பணம் சம்பாதிச்சுக்குவார், அக்கௌண்ட்டில் வச்சிருப்பாரு, இல்லை நான் அவங்க அண்ணன் தம்பிகிட்ட வாங்கிக்குவார், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு, அது ஒரு விஷயம். ஆனால் தனக்குன்னு இருக்கிற உடைமைகளை மீட்டு கொடுக்கணும், தன்னுடைய கார் மீட்டு கொடுக்கணும். அதே போல் என்னோட இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டு கேட்டிருக்காரு. ஒரு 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 நடிகர், அவருக்கு நான் அட்மின் இருக்கல தப்பு கிடையாது, மனைவியே அட்மினாக இருக்கிறதுலையும் தப்பு கிடையாது. ஆனால் அவர் பாஸ்வேர்டு கேட்கும்போது சண்டே ஆயிடுச்சு, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு, கருத்து முரண் ஏற்பட்டுச்சு, வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அதை கேட்கும்போது கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது, கேட்காமலே கொடுக்கறது தான் சரியான முறையாக இருக்க முடியும். அவர் இன்ஸ்டாகிராமுடைய பாஸ்வேர்டு தெரியாமல் அதை ஓப்பன் பண்ண முடியாமல் ட்விட்டரில் தான் தன்னுடைய விவாகரத்துக்கான அந்த அறிக்கையை வெளியிடுறாரு. இன்ஸ்டாகிராமில் ஏன் வெளியிடலன்னு அவர் தரப்புலேருந்து சொல்லும்போது, இன்ஸ்டாகிராமில் வந்து வெளியிருக்கு, இன்ஸ்டாகிராம் இல்லை. அப்புறம் மெட்டாவில் வந்து இது பண்ணி ஃபேஸ்புக் இந்த மெட்டா இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்டு அதுக்கப்புறம் அதை மீட் எடுத்திருக்காரு. அதே போல் வாட்ஸ்அப்பையும் ஒரு 5 வருஷம் அவர் பயன்படுத்தல. யாருக்கும் பேசினா கூட நார்மல் காலில் பேசுறது, நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜில் பேசுறது, அப்படி தான் இருக்காரு. ஏன் வாட்ஸ்அப்பில் பேசுனா வாட்ஸ்அப்பில் வேறு யார்ட்டையும் பேசுறியா, வேறு யாரு கூடயும் சேட் பண்ணுறியா, வேறு கூடயும் வீடியோ கால் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி டார்ச்சர் வந்ததுனால வாட்ஸ்அப்பே வேணாண்டா அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பே தூக்கி விட்டாராம். ஒரு எவ்வளோ பெரிய நடிகராக இருக்கார், அவருக்கு ஒரு அடிப்படை சுதந்திரம் கூட இல்லை, அடிப்படை சுதந்திரம் கூட கொடுக்கப்படலை அப்படிங்கும்போது உண்மையிலே ஒரு பெரிய வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. தன்னுடைய காம்படிட்டரை பார்த்து, தன்னுடைய எதிரியை பார்த்து, இல்லை தன்னுடைய நண்பனை பார்த்து வாழு வாழ விடு அப்படின்னு சொல்றது வேற. ஆனால் ஜெயம் ரவி வாழு வாழ விடு அப்படின்னு சொல்றது தன்னுடைய மனைவியை பார்த்து.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.